அவன்கிட்ட தொழுகை தான் அல்லாட்ட கபூல். அது வந்து பெரிய போராட்டம் தான். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபைதா என்ன செய்யறது அதை சொல்லி தராங்க. ஃபைதா அஹ்சன் தஹு, நீ அஹ்சஸ்தஹு, ஒரு கால் அந்த ஷைத்தான் உன்கிட்ட இப்படி வந்ததை நீ உணர்ந்து கொண்டால், உன்கிட்ட கெடுக்கிறாங்கிறத உணர்ந்து கொண்டால், ஃபதஅவ்விது பில்லாஹி மின்ஹு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிக்க. நீ தொழுதுகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே குழப்பமா இருந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிக்கிறங்க. அப்புறம் நீங்கள் லேசாக துப்பிக்கிறங்க இடது பக்கம். ரொம்ப துப்பிடாதீங்க பள்ளிவாசல், அல்லது பக்கத்தில் யாராவது நின்று அவங்க மேலே துப்பிடாது, அது வேற பாவமாக போயிடும். அப்போ லேசாக அப்படியே துப்பிக்கிறங்க. நம்ம அந்த முன்னாடிலாம் அந்த நேரத்துலலாம் ஓதிட்டு ஞாபகம் இருக்குதா? ஓதிட்டு என்ன செய்வோம் அப்படின்னு ஊதிக்கிறோம். சில பேர் அப்படி துப்பிக்கிறவாங்கல்ல. ஏன்னா அது ஆரம்ப காலங்கள்ட்ட நம்மகிட்ட அந்த பழக்கம் இருந்துச்சு. அப்போ அதை மாதிரி ஓதி ஊதி மேலே தேய்க்கிறதுன்னு இருக்கத்தான் செய்யுது. ரசூலுல்லாஹ் ஓதி ஊதி மேலே தேய்ச்சிக்கிடுவாங்க இருக்குது. ஆனால் இது என்னன்னு தெரியல, நம்ம அந்த தொழுகை முடிச்சுட்டு அல்லாஹும் அந்த சலாம் இங்கே சலாம்னு சொல்லிட்டு ஊதிக்கிறோம் துப்பிக்கிறோம் அதெல்லாம் இருக்க அந்த மாதிரி லேசாக துப்புறது. அப்போ அப்படி துப்புங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். ஏன்னா அவன் ஹின்சப், அவன் அப்படி வழி கெடுக்கிறதுக்குண்டே இருக்கிறான். அப்போ இது ஒரு வகையான ஷைத்தான். இந்த ஷைத்தானையும் விட்டு நம்ம பார்க்க, இது குத்தவாத்து ஷைத்தானில் உள்ளது. அதே போல் அடுத்து வந்துடுவோம். அடுத்து ஒரு ஷைத்தானுடைய குத்தவாத்தில் உள்ளதான் கோபம். ரசூலுல்லாஹ் காலத்தில் ரசூலுல்லாஹ் அப்படி ஓரமாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்கு இரண்டு நபர்கள் பேசிக்கிறாங்க. பேசிட்டு இருந்தாப்புல ரஜுலானி, இரண்டு நபர்கள், எஸ்தப்பானி, இரண்டு பேர்களும் அவர்கள் ஒருவருக்கு ஒரு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முத்திருச்சு பேச்சு, முத்தி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஅஹதுஹுமா யஹ்மர்ர வஜூஹு, ஒரு மனுஷன் அதுல ரெண்டு பேர்ல ஒரு ஆளு முகமெல்லாம் செவந்து போயிடுச்சு. ஒன் தஃபகத்து அவுதாஜுஹு, அவருடைய இங்கிட்டு இந்த நரம்பு இருக்கும் பாருங்க, நரம்பு புடைக்கிற அளவுக்கு அவர் சத்தம் போடுறார். நரம்பு புடைக்க, சில பேருக்கு ரொம்ப சத்தம் போட்டால் இங்கே நரம்பு புடைக்கும், அதைத்தான் சொல்றாங்க. நரம்பு புடைக்கிற அளவுக்கு முகங்கள் செவந்து போற அளவுக்கு அவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். ரசூலுல்லாஹ் அங்கேருந்து பார்க்குறாங்க. நமக்கு இதை சொல்லி தராங்க. யாராவது அப்படியே சண்டை போட்டாங்கன்னா நீங்கள் போய் விளக்கும் போது பார்த்தீங்கன்னா விளக்குறவன் நிறைய பேர் அடி வாங்கிடுறான். எப்படி விளக்குன்னு தெரியாதனால நம்ம போய் விளக்க போவோம், நமக்கு மேலே நிறைய அடி விழும். அல்லது நமக்கு நம்ம விளக்க போவோம், நம்மளை திட்டி போடுவான், உன் ஜோலியை பார்த்துட்டு போ, நாங்கள் எப்படியும் செஞ்சுக்கிறோம் அப்படிமா. நம்ம அவன் திட்டுற கெட்ட வார்த்தை நமக்கு வந்து விழுந்துரும். அல்லது அவன் சில நேரங்களில் என்ன செய்வான்டே தெரியாது.
அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு போய் அவங்கள எப்பா விலகுங்கன்னு சொல்லி விலக்கி விடலாம். அப்படி விலக்கி விடக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா ஷைத்தான் ரெண்டு பேருக்குமே ஷைத்தான் ஏறி போயிருக்கு. நேற்று சொன்னோம்ல ஜெதுபானியத்து மாதிரி ஷைத்தானியத்து, இது ஷைத்தானியத்தை ஏறி போயிருச்சு. அப்போ ரெண்டு பேருமே மனுஷனா இல்லை, இப்போ ஷைத்தானா இறங்குறான். இப்போ அவனுக்கு என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லஅலமு கலிமா லவ் காலஹா தஹப அன்ஹு மா யஜ். நம்ம என்ன செய்வோம், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தராங்க பாரு. இந்த ரெண்டு பேரும் இப்படி கோபப்பட்டு சண்டை போட்டு சத்தம் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே அவர்கள் யாராவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல மாட்டார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவர் காதுல விழுற மாதிரி சொல்றாங்க. இதுதான் நம்ம செய்யணுமா? போய் சண்டை பிடிச்ச விளக்கக்கூடாது. என்ன செய்யணும் நம்ம இங்கிருந்து? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தன் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஒரு மனிதர் அவங்க பக்கத்திலே போய் சொல்லிட்டார், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. அவரு என்ன பண்ணாருன்னு அவரை பார்த்து கேட்கிறார், ஹல்பி ஜுனூன், என்ன நான் பைத்தியக்காரனா, பைத்தியமா பிடிச்சிக்குது அப்படின்னு கேட்கிறார். அப்ப அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல மாட்டார்களா? அதுல ஒருத்தர் கேட்டுட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படியே தணிஞ்சு போய்விட்டு. இப்போ நம்மள அல்லாஹ் காப்பாற்றுவோம். யாருக்காவது இப்படி வந்துச்சுன்னு சொன்னா சத்தம் ஓவரா போது நடம்பு புடைக்கிற அளவுக்கு முகங்கள் செவக்கிற அளவுக்கு ஆயிட்டா போய் விளக்க போய் அடி வாங்குறதை விட பக்கத்துல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், முதல்ல அவர் முஸ்லீமா இருக்கணும், அதை நம்ம பார்த்துக்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படி முதல்ல அந்த ஹதீஸ்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவர் அந்த மாதிரி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னா இவருடைய கோபம் இறங்கி. ரெண்டு பேர்ல யார்கிட்ட கோபம் தணிஞ்சிட்டா ஒரு ஆள் அமைதியா போயிடுவார். அப்ப இதுவும் ஷைத்தானுடைய ஹுத்தவாத்துகள். அதனால தான் ரசூலுல்லாஹ் அதை செய்ய சொன்னாங்க. அதை செய்யுங்க, அதை செஞ்சுட்டா ஷைத்தான் ஓடி போயிடும். ஏன்னா ஷைத்தான் தான் உங்க ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சிருக்கிறான், இல்லாட்டா சண்டை போட மாட்டீங்க. அப்ப இந்த ஒரு பாதுகாப்பு ஷைத்தான்கிட்ட இருந்து தேடுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, அடுத்து ஷைத்தானுடைய ஹுத்தவாத்துகள்ல ஒன்று கனவு. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கனவை பற்றி நமக்கு ஒரு சட்டம் சொல்லி தந்திருக்காங்க. நிறைய தபீருல் மனாம்னு கிதாபுகள்லாம் எழுதியிருக்காங்க உலமாக்கள். தபீருல் மனாம், கனவின் பலன்கள், ஒரு கனவு கண்டா என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில கனவுன்னு பலன் சொல்ல, பாம்பு பார்த்தா, பாம்பை உயிரோடு பார்த்து உங்களை பாம்பு கடிக்க வந்துருச்சுன்னா சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. பாம்பை நீங்க அடிச்சிட்டீங்கன்னா சூனியம் செய்ய வரும்போது நீங்க தடுத்துட்டீங்க. இப்படியெல்லாம் கனவுடைய பலனுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கிறாங்க. சரி, அப்போ நபிகள் நாயகம் நம்ம கனவை பற்றி என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது சஹீஹுல் புகாரியில கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ருஇல் ஹசனா மின் அல்லாஹ், நல்ல கனவுகள் அல்லாஹ் புறத்திலிருந்து வருது. நல்ல கனவு கண்டீங்கன்னா அல்லாஹ் புறத்திலிருந்து வருகிறது. அது வஹீனுடைய ஒரு பகுதின்னு சொன்னாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவு கூட வஹியாக எடுத்துக்கொள்ளப்பட்டன. அப்ப நமக்கு நல்ல கனவு வருகிறது என்றால் அது அல்லாஹ் புறத்திலிருந்து நமக்கு சொல்கிற ஒரு தகவல். ஃபைதா ரஆ அஹதுக்கும் மா யுஹிப்பு ஃபலா யுஹத்திது பிஹி. அப்ப நல்ல கனவு கண்டா என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் யாராவது நீங்க விருப்பப்படுகிற மாதிரி ஒரு அழகான கனவை கண்டால் நீங்க செய்ய வேண்டிய வேலை, முதல் வேலை என்ன தெரியுமா? ஃபலா யுஹத்திசு பிஹி, அதை யாருக்கிட்டே போய் சொல்லாதீங்க. இதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. கனவு நல்ல கனவுண்டா யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. போய் கனவு பலன்னு சொல்லுங்க, அப்படி இப்படி. நல்ல கனவு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அப்படி ஒரு கால் நீங்க சொல்லணும்னு ஆசைப்பட்டா இல்லாம யுஹிப், நீங்க ரொம்ப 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 யாரை நேசிப்பீங்களோ அவங்கள்ட்ட மட்டும் சொல்லிக்கிறது. உங்க மனைவி, நீங்க ரொம்ப நேசிக்கக்கூடிய இடத்துல மனைவி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல். இல்லை மனைவி தான் நமக்கு முதல் விரோதி. சில பேர் அப்படி விரோதியா நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இது ஷைத்தானுடைய, இது ஒரு வகையான ஹுத்தவாத்து ஷைத்தானா. அப்போ அவட்ட போயா சொல்றது, அவதானே எனக்கு வினையே அவதானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க யாரை ரொம்ப நேசிக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லலாம். அது மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி. யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஆனா ரொம்ப ரொம்ப நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவங்கள்ட்ட வெளிப்படுத்துங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா அவங்க உங்களுக்காண்டி துவா செய்வாங்க. அல்லாஹ் இவருக்கு நல்ல கனவை கொடுத்துருக்கிறா, அதை நீ நிஜமாக்கிரு. நம்ம நல்ல ஒரு வியாபாரத்தில் நொடிஞ்சு போயிருப்போம், திடீர்னு அல்லாஹ்வுடைய ஒரு அறிவிப்பு கனவு மூலம் அல்லாஹ் காட்டும். பெரிய கடை வச்சு பெரிய அளவில் பணக்காரனாகிற மாதிரி ஒரு நல்ல இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். இதை போய் யாருக்கிட்ட சொன்னால் உங்களுக்கு துவா செய்வான்னு உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்க. இதை போய் யாருக்கிட்ட சொன்னால் பொறாமப்பட்டு நம்ம அழிஞ்சு போகிறதுக்காக வேண்டி இருப்போம். அப்படி நிறைய கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி ஆட்களாக இருந்தால் சொல்லிடுறேன். அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் இவ்வளோ தூரம் சொல்கிறான், உங்களை நேசிப்பவர்கள்ட்ட போய் சொல்லுங்க. அடுத்து சொன்னாங்க, சரி நல்ல கனவுக்கு இப்படி, ஒய்தா ரஆ மா யுக்ரஹு, ஒரு தப்பான கனவோ அல்லது கெட்ட கனவோ கண்டுவிட்டால் என்ன செய்ய வேண்டும்?
ஃபலியதஅவ்வது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, அந்த கனவுடைய ஆபத்திலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் நீங்க அல்லாட்ட பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. மின் ஷர்ரி ஷைத்தான், ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிட்டு நீங்க 3 தடவை துப்புங்க. துப்புன்னு இடது பக்கம் துப்பிக்கொள்ளுங்கள். இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, யாருக்கிட்டையும் சொல்ல வேணும். நேசித்தவர்கள் நேசிக்காதவர்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நல்லவர்கள் கூட நம்ம மேல இருக்கிற பாசத்துல அந்த தீமையான கனவுக்கு விளக்கம்னு சொல்றங்கிற பேர்ல நமக்கு பயம் காட்டிட்டு போயிடுவான். அவர் வேணும்னு செய்யல, உங்க மேல உள்ள பாசம். என்னப்பா அப்படியா கனவு கண்டா, என் புள்ள இப்படி பார்த்துருக்கிறியே, இது பெரிய ஆபத்துல முடிஞ்சு போச்சு. அதுவே ஆபத்து. அந்த ஆபத்துன்னு சொன்னா பாருங்க, அதுதான் ஆபத்து, வேற ஆபத்து. அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போ இன்னால் ஆத்தோ தொர்ருஹு, எந்த சங்கடமும் வராதுங்க, ஆனா உங்களுக்கு யாரா பயம் காட்டிட்டாங்க, அதுதான் ஆபத்தாகும். கனவுல ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஃபலா தொர்ருஹு, அதுல எந்த இடைஞ்சலும் வராது. ஆனா நீங்க பாசத்துக்குரியவர்கள்ட்ட போய் அதை சொல்லி அவங்க பயந்து உங்களையும் பயம் காட்டிட்டாங்க, அந்த பயத்துல நம்ம கனவு கண்டமே, அதனால தான் இந்த பைக்கு லேச பைக்கிலேருந்து கீழே விழுந்தோமோ பாருங்க, ஷேத்தான் அப்படி உருவாக. இது ஒரு வகையான கொத்தவா தான். பைக்கில் இருந்தால் தான் விழுந்தோமோ, நேற்று கனவு கண்ட விளைவா இருக்குமோ, யார்கிட்டயோ சொல்லியிருப்போம், அவங்க அதுக்கு தாபீர் கொடுத்துருப்பாங்க. நீ அதை பற்றியே நீ துப்பிட்டியா அவுதுபில்லா மினஷ் ஷைத்தான்னு சொல்லிட்டு அதை பற்றி நீ சிந்திக்காது. அதுக்கு பிறகு நீ காலையில் பைக்கிலேருந்து விழுந்தா அது வேற ஒன்றும், நீ ஓட்ட தெரியாமல் விழுந்துருப்பா, அல்லது பைக்கில் ஏதாவது பிரச்சனை இல்லை, அது ஏதாவது அப்படித்தான் சிந்திக்கணுமே தவிர கனவோடு முடிச்சு போட்டுறாத. எப்போ நீங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டா பாதுகாப்பு கிடைச்சும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபலா ததுர்ரு, எந்த தீங்கும் உங்களுக்கு ஏற்படாது, ஆனா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லிருங்க. அது ஷைத்தான் உங்களுக்கு அச்சமுறுத்துறதுக்காக வேண்டி, பயங்காட்டுறதுக்காக வேண்டி சரி. அப்ப இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவு விஷயத்துல நாங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அடுத்த அருமையானவர்களை, சுஜூதி திலாவா, ஒரு சஜதாவுடைய ஆயத்தை நம்ம ஓதிட்டா சஜதா செய்கிறோம் பாருங்க. பெரும்பகுதி அப்படி சஜதா செய்வதால் ஏற்படுகிற நன்மை என்னங்கிறது தெரியாம நம்ம செய்கிறோம், அல்லது தெரியாம செய்யாம விட்டுறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இதா கரா இப்னு ஆதம் அஸ்ஸஜதா, ஆதமுடைய மகன் சஜதாவுடைய ஆயத்தை ஓதிவிட்டால் ஃபசஜத், ஓதிட்டு சஜதா செய்கிறார். செஞ்சுட்டா இதுல ஷைத்தான் என்ன செய்யறான்? யஅ்தஸல ஷைத்தான் எபிக்கி, ஷைத்தான் அவன் தூரமாகிட்டு அழுகிறான். நீங்க சஜதா செஞ்சதுக்கு அவன் அழுகிறான்.
எப்படி அழுகிறான் தெரியுமா? யகூலு யா ஒய்லா யா ஒய்லி. இன்னொரு ரிவாயத்தில் எனக்கு பிடித்த கை சேதமே. உமிர இப்னு ஆதம் பி சுஜூதி ஃபசஜத். ஆதமுடைய மக்களுக்கு அல்லாஹ் சஜதா செய்ய சொன்னா அவர்களெல்லாம் சஜதா செஞ்சார்கள். ஃபலகுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கிறது. ஓ உமிர்து பி சுஜூத், நானும் சஜதா செய்ய கட்டளையிடப்பட்டேன். அபைத்து, நான் மறுத்து விட்டேன். ஃபலியன்னார், எனக்கு நரகத்தை தயார்படுத்தி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுகிறான். ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். ஷைத்தான அள வைக்கக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் நீங்க செய்யுங்க, அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். என் மூலமாக நான் செய்கிற ஒரு காரியத்தால் என்ன ரப்பு சந்தோஷம் அடைகிறான் என்றால் அது எனக்கு பெருமை தானே, எனக்கு இபாதத்தை தானே, எனக்கு ஒரு வகையான கூலியை கொடுக்கிறான்னு அர்த்தம் தானே. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நான் பெறுறேனா இல்லையா? எந்த ஒரு விஷயத்தின் மூலமாக ஷைத்தான் சிறுமைப்படுத்தப்படுகிற மாதிரி ஒரு செயலை நான் செய்து விட்டால் அது எனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய காரணம் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். ஷைத்தான் அழுகிற பொழுது அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். அப்ப அதனால சஜிதாவுடைய வசனங்கள் வருகிற பொழுது நம்ம சஜிதா செஞ்சிட்டா இந்த நன்மை கிடைக்கிறது. அதே மாதிரி பாங்கு சொல்கிற பொழுது ஷைத்தான், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது அனூதிய பிஸ்ஸலா அதுபர ஷைத்தான் வலகு தொராத். ஷைத்தான் பாங்கு சொன்ன உடனே அவன் புறமுதுகு காட்டிக்கொண்டு காத்து போட்டுக்கிட்டே போறானாம். பாங்கு சத்தை வழங்கக்கூடாதுன்னு சொல்லி காத்து விட்டுக்கிட்டே போறான். ஒய்தா குதிய அக்பல், பாங்கு முடிந்தவுடன் ஷைத்தான் வந்துடுறான். ஒய்தா சூவிய பிக அதுபர், அதுக்கு பிறகு இக்காமத்து சொல்லுகிறவர்கள் திரும்ப ஓடுகிறான். இக்காமத்து முடிஞ்ச உடனே திரும்ப வந்துடுறான். வந்துட்டு தான் இப்போ அவன் வேலையை காட்டுகிறான். தொழுகைக்கு வந்தவர்களை கெடுக. அத்தா யக்துரா பைனல் இன்சானி வ கல்பிகி, அவன் மனிதனுக்குடைய கல்பு கிட்ட உட்கார்ந்துக்கிட்டு உதுக்குருக்கதா உதுக்குருக்கதாங்கிறான். உன்னை தொழுகை வராம தடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சான். நீ தொழுகைக்கு வந்துட்டா, தொழுகைக்கு வந்த பிறகு தொழுகையில நின்று உன்னை கெடுப்பதற்கு என்ன வழின்னு பார்த்து உதுக்குருக்கதா உதுக்குருக்கதா, நீ தக்பீர் கட்டின உடனே இன்னென்ன விஷயத்தை நினைத்துப்பார், இன்னென்ன விஷயத்தை நினைத்துப்பார் அப்படின்னு சொல்லுவான். நீ மறந்திருக்கிற அவ்வளவுத்தையுமே நினைக்கிற அளவுக்கு ஆயிரும். நிறைய பேர் பாருங்க, நம்ம நிறைய விஷயங்கள் மறந்து எப்பவுமோ மறந்து போயிருக்கும். நம்மளும் மறந்து பைக்கு சாவியை தொலைச்சி மறந்து வேற சாவியை நக்கல் எடுத்து வச்சிருப்போம். ஆனால் தொழுகையில் வந்து நிற்கும் போது 2 நாள் கழிச்சு அப்படியே அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுங்க, பேயம் சாவியை அங்கேயெல்லாம் வச்சா அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி இருக்கும். அதான் ஷேத்தான். நம்ம இங்கே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்.
அவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களுடைய கவனத்தை திசை திருப்பா. உதுக்குறுக்கதா உதுக்குறுக்கதா இதை நினைத்துப்பார். அல்லது நீங்க இழந்ததை நினைக்கிற மாதிரி ஷைத்தான் ஆக்கிவிடும். சார் எவ்வளோ பெரிய விஷயத்தை இழந்துட்டேன், அது கையில இருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று உங்களை இப்படி தூண்டுகிறான். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா லா எதிரி அசலாசன் சல்லா அம் அர்பா, நாலா மூணா நீ தொழுதது என்று நீங்க தெரியாத அளவுக்கு உங்களை கெடுக்கிறான். ஒரு கால் நீங்க 3 நினைத்து அல்லது 4 நினைத்து நீங்க தொழுதுட்டீங்கன்னா, ஒரு கால் 3 நினைச்ச நீங்க 4 தொழுதுட்டீங்கன்னா சஜதா சஹு செஞ்சிருங்க. சஜதா சஹு இதுல தான் இருக்குது. சஜதா சஹு செஞ்சுட்டா ஒரு கால் நீங்க 4 தொழுது 5 தொழுது சஜதா சஹு செஞ்சுட்டா, நீங்க நினைச்சுக்கிட்டீங்க 3 நினைச்சுக்கிட்டு ஒரு ரக்காத்து தொழுதீங்க, ஆனா 4 + 1 5 தொழுதுட்டீங்க. அப்போ தொழுகை பாத்திலா போயிருமா இல்லையா? கவலைப்படாதீங்க, நீங்க சஜதா சஹு செஞ்சிருங்க. செஞ்சுட்டா அல்லாஹ் அதை ஒரு ரக்காத்தாக மாற்றி விடுகிறான். அதோடு நிக்கையில தர்கீமன் ஷைத்தான், ஷைத்தான் மூக்கற்படுகிறான். அல்லாஹ் அந்த இடத்துல மகிழ்ச்சி அடைகிறான். ஷைத்தானை கேவலப்படுத்தி விட்டீர், அவனை தோக்கடிச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கு நன்மை. அதனால இதுல கூட ஷைத்தானை ஜெயிக்க பாருங்கிறான். நிறைய பேர் என்னன்னா அந்த மறந்ததுக்கு சஜதா செய்வதை கூட மறந்துடுறான். அது எவ்வளவு பெரிய சூழ்ச்சி பாருங்க. சஜதா சவு செய்யணும்னு நினைச்சிட்டே இருப்பாரு, ஆனா அவர் மறந்துடுவார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீ சஜதா சவு செய்ய மறந்ததை மறக்கடிக்கிறது அது ஒரு ஷைத்தாண்ட வேலை. நீங்க சஜதா சவு செஞ்சிட்டா ஷைத்தானை தோற்கடிக்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே அருமையானவர்களை, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் ஹதவாத்துகள் இந்த அளவுக்கு நீண்டு கொண்டிருக்கிறது. எனவே இவைகளை கவனத்தில் வைத்துத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலா தத்தபி ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை கூட பின்பற்றாதீர்கள் என்று சொன்னாங்க. எனவே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எனவே இப்படிப்பட்ட ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருந்தும் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றி ஈமான் சலமாத்தோடு நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இபாதத் செய்யக்கூடியவங்களை ஷைத்தான் ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அவர்களை இபாதத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு எல்லா வகையான முயற்சி செய்வான். அதை நாம் செய்து ஒரு காலமும் நம்முடைய இபாதத்தின் பலனை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இபாதத்துகளை பாதுகாப்பானாக. நாளை மறுமையில் சொர்க்கத்தில் கண்மணி நாயகத்தோடு குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானா. ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்திலிருந்து கண்மணி நாயகத்தினுடைய முபாரக்கான கரத்தால் அந்த தண்ணீரை வாங்கி குடிக்கக்கூடிய நசீபுள்ளவர்களாக நாம் அனைவர்களையும் நாம் நோக்கிற நோன்பின் பொருட்டால் அல்லாஹ் நமக்கு தருவானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து இந்த வகுப்பை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.